வரிசையில் தொடர்பற்றதை கண்டுபிடிக்க.
ஏ இ ஐ ஓ யு இந்த ஐந்து எழுத்துக்களை ஆங்கில உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆப்ஷன் ஏவை எடுத்துக்கோங்க. இந்த ஐந்து எழுத்துக்களும் இடம் மாறி அமைஞ்சிருக்கு. ஆப்ஷன் சில பாருங்க, இதே ஐந்து எழுத்துக்கள் இடம் மாறி அமைஞ்சிருக்கு. ஆப்ஷன் டில பாருங்க, அங்கேயும் இதே ஐந்து எழுத்துக்கள் இடம் மாறி அமைஞ்சிருக்கு. ஆப்ஷன் பில மட்டும் பாத்தீங்கன்னா நமக்கு யூ அப்படிங்கிற எழுத்துக்கு பதிலா இசட் அப்படிங்கிற எழுத்து அமைஞ்சிருக்கு. அப்போ தொடர்பற்ற எழுத்துக்கள் எந்த வரிசையில இருக்கு? ஆப்ஷன் பில டிக் பண்ணிக்கோங்க.